ஹோட்டல் முதலாளிகளும் சுரண்டப்படுறாங்க, ரைடர்ஸும் வந்து உழைப்பு சுரண்டப்படுது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்டேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுரண்டல் நடக்குது. இதுதான் வந்து இந்த Swiggy Zomato. இந்த பக்கம் வந்து கேட்டால் இங்கே சப்ளை பண்ணுறவங்ககிட்டையும் கேட்டால் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் போயிடுது. இதில் நம்ம என்ன நினைக்கிறோம்னு கேட்டால் வந்து இந்த ரைடர்ஸுக்கு தான் நம்ம கொடுக்குற பேமெண்ட் வந்து எக்ஸ்ட்ரா போகுது அப்படின்னு. எந்த ரைடர்ஸும் எக்ஸ்ட்ரா பேமெண்ட்டும் கேட்கறதே கிடையாது. அது என்ன வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோமோ அதுவும் ஆன்லைன் பேமெண்ட்டில் கொடுத்துட்றோம். ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் உழைப்பு சுரண்டல் யார் இந்த ரைடர்ஸ் கிட்ட, இன்னொரு பக்கம் ஹோட்டல் முதலாளி கிட்ட சுரண்டல். ஏற்கனவே 18% கொடுத்தோம், 30% ஆகியாச்சு. இப்போ அது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா இதனோட விளைவு 30% கொடுக்கணும். இன்னொரு பக்கம் லாபகரமாக நடத்தணும். அவங்க என்ன சொன்னால் ஒன்று குவான்டிட்டியில் கை வைக்கணும், இல்லை குவாலிட்டியில் கை வைக்கணும், அப்படி தான் பண்ணுவாங்க. ஆனால் குவான்டிட்டியை கொடுக்கறவங்க வந்து மெயின்டைன் பண்ணணும், குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஹோட்டல்கள் இருக்குது. அப்போ அவங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா இது பெரிய அடி ஆகுது. இன்றைக்கி 18 வந்தால் இன்றைக்கி 30% கிட்ட வந்துட்டான். நம்ம நினைக்கிறோம் என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து வாங்குற கன்சியூமருக்கு வந்து ஒரு பார்வை இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து ஏதோ இந்த ரைடர்ஸ்க்கு தான் நம்ம கொடுக்குறோம்னு கேட்டோம். ஆனால் ஹோட்டல் ஓனரும் அங்கெல்லாம் வந்து இழக்கிறாங்க, லாஸ் ஆகுறாங்க. அப்போ அந்த ஹோட்டல் ஓனர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு அவேர்னஸ் வந்துட்டோம். ஏன் வந்து நம்ம வந்து Swiggy Zomato பண்ணோம், நாமளே வந்து பார்த்தீங்கன்னா ஜேரோஸ்னு சொல்லிட்டு ஒரு ஆப் ஓப்பன் பண்ணி டைரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா வந்து டெலிவரி இந்த ரைடர்ஸ் மூலமாக நம்ம வந்து டெலிவரி பண்ணலாம். இப்போ பெரும்பாலும் நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் டைரெக்டாக சொல்கிறேன், இந்த ஸ்விக்கியில் வேலை செய்கிறவங்க, ஜொமேட்டோ வேலை செய்கிறவங்க உழைப்பு சுரண்டப்படுது, கொள்ளை அடிக்கிறானுங்க நடுவில் உட்காந்துக்கிட்டு. யார் இந்த Swiggy வந்து Zomato, இதை பேசுறதுக்கு எவனுக்கும் தைரியம் கிடையாது. அவன் எவன் கார்பரேட்னா இருக்கட்டும் சார், இங்கே நம்ம பிள்ளைகள் வந்து கஷ்டப்படுறானுங்க, ராத்திரி பகலும் ஓட்டுறானுங்க. ஆனால் வந்து
Realone நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பிரபல யூடியூபரான திரு Cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் தமிழ்.
நாமக்கல்ல ஃபுட் டெலிவரி ஆப் பண்ணுற புதிய ஒரு ஆப்பை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க, ஜாரோஸ் அப்படிங்கிற மாதிரி. அதில் அவங்க சொல்லப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, Swiggy Zomato அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் தான் இந்த ஜாரோஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்பு. ஹோட்டல் ரேட்டுக்கே நாங்கள் வந்து டெலிவரி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஹோட்டல் அசோசியேஷனும் சேர்ந்து இந்த ஒரு முயற்சியை வந்து எடுத்திருக்காங்க. இதை எப்படி பார்க்கறது, பின்னணியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன சார்?
இது இந்த சப்ஜெக்ட் பேசுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு லைனில் வந்து சொல்கிறேன். இந்த பிரிட்டிஷ் வந்து நம்மளை எப்படி வந்து பிரிட்டிஷ்காரன் வந்து நம்மளை அடிமைப்படுத்துறான்னா, இங்கே வியாபாரத்துக்கு வந்தவன் இங்கேருந்து வியாபாரம்னா வியாபாரத்துக்காக சில மூலப்பொருட்களை இங்கேருந்து கொண்டு போயிட்டு அவன் தயார் பண்ணி வாசம் குறிப்பிட்டு சொல்லணும்னா எல்லா பொருட்களும் அதில் குறிப்பிட்டு வாசன திரவியம், பேஸ்ட்டு, ப்ரஷ் இந்த மாதிரியான விஷயங்களை இங்கேருந்து கொண்டு போயிட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேனுஃபேக்சர் பண்ணி அதை வந்து அவனே சொந்தமாக சுயமாக வந்து அவன் கண்டுபிடிச்ச மாதிரி கொண்டு வந்து இங்கே கிட்ட நம்மக்கிட்ட கொடுக்கும்போது அதை நம்ம அவங்ககிட்ட வந்து வாங்கும்போது நாம் பதிலுக்கு நம்ம என்ன கொடுத்தோம், நம்ம நாட்டையே அவன்கிட்ட கொடுத்துட்டோம். இதுதான் உண்மை. ஸோ இப்படி தான் நம்மக்கிட்ட இருக்க ஒரு பலவீனத்தை பயன்படுத்திக்கிட்டு பிரிட்டிஷ்காரர் வந்து ஆட்சியை பிடிச்சது. இப்படி தான் முதல் கட்டமாக சொல்கிறேன் நான். அவங்ககிட்ட வந்து நம்மக்கிட்ட இருந்து கொண்டு போன மூலப்பொருளை வந்து அதை தயார் பண்ணி ஒரு பொருளை கொடுத்து நம்மக்கிட்ட இருந்து நாட்டையே வாங்கிட்டான் அவன். அப்படி தான் நம்ம இழந்தோம். இது ஒரு வரிக்காக சொல்கிறேன். அப்படி தான் இந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள்லாம் என்ன செய்கிறான்னா நம்மக்கிட்ட இருக்கிற ஏதோ ஒரு பலவீனத்தை பயன்படுத்திக்கிறான். பயன்படுத்திக்கிட்டு அதுதான் வந்து அவனுடைய மூலதனம்.
அந்த பலவீனம் தான் சோம்பேறித்தனமா?
பலவீனம் தான் மூலதனம். அவன் என்ன ஒன்றும் எந்த பணமும் போடவே இல்லை. இப்போ நடுவில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த Swiggy Zomato என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா ஹோட்டல்காரங்களுக்கும் கன்சியூமர்களுக்கும் யார் நமக்கும் நடுவில் வந்து பஞ்சாயத்து பண்ணுறான். இந்த பஞ்சாயத்தில் வந்து சிக்கி சின்னாபின்னமாக யார் இருக்குன்னா ரைடர்ஸ். யார் வந்து இதை வந்து கொண்டு வந்து டெலிவரி பாய்ஸ்ன்னு சொல்கிறீங்க இல்லையா, அது நம்ம கௌரவமாக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா ரைடர்ஸ் Swiggy Zomato வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏன்னா அவங்க தான் இங்கே வந்து மதிக்க தகுந்த நபர்களாக இருக்காங்க. ஏன்னா உழைப்பு அவங்க தான் கொட்டுறாங்க. இங்கே உற்பத்தி பண்ணுறவங்களுக்கும் என்ன அந்த உற்பத்தியை கொண்டு போய் சப்ளை பண்ணுறவங்களுக்கும் ரெண்டு பேருக்கும் சேர்ந்து மூன்றாவது நபராக வந்து பார்த்தீங்கன்னா அது கன்சியூமர் நமக்கும் சேர்ந்து இங்கே பஞ்சாயத்து பண்ணுறான். அந்த பஞ்சாயத்து பண்ணுறவன் தான் யாருன்னு கேட்டால் வெறும் ஒரு கம்ப்யூட்டர் மட்டுமே வச்சுக்கிட்டு, ஒரு லேப்டாப் மட்டுமே வச்சுக்கிட்டு, ஒரு ஃபோனை மட்டுமே வச்சுக்கிட்டு பஞ்சாயத்து பண்ணுறான். அவன் தான் இங்கே கொள்ள லாபம் அடிக்கிறான். இவங்களும் ஹோட்டல் முதலாளிகளும் சுரண்டப்படுறாங்க, ரைடர்ஸும் வந்து உழைப்பு சுரண்டப்படுது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்டேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுரண்டல் நடக்குது. இதுதான் வந்து இந்த Swiggy Zomato பண்ணக்கூடிய இதிலிருந்து நான் கேட்டால் வந்து ஒரு குறிப்பிட்ட சில ஹோட்டல்ஸ் வந்து நாமக்கல்ல உண்மையிலே நாமக்கல் அந்த அந்த ஹோட்டலில் வந்து அந்த உரிமையாளர்களை சொல்லணும்னா ஒரு வரியில் சொன்னால் ரொம்ப சுயமரியாதை உள்ளவங்கன்னு நினைக்கிறேன், மானம் உள்ளவங்கன்னு நினைக்கிறேன். முதல் கட்டமாக அவங்க என்ன செஞ்சாங்க கேட்டால், எதுக்கு இடையில நமக்கு இடையில வந்து ஒரு பஞ்சாயத்து, நாமளே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஜாரோஸ்னு ஒன்று ஆரம்பித்து டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கன்சியூமர்ஸ் யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேவையோ ஃபுட்டு டெலிவரி எங்கே பண்ணணுமோ அந்த நம்பரை வந்து வாங்கி அவங்களே டைரெக்டாக பண்ணுறாங்க. இடையில வந்து பார்த்தீங்கன்னா ரைடர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே அப்பாயின்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க.
எப்படி சார் ஹோட்டல் ரேட்டுக்கேவா?
இது ரொம்ப நல்ல, ஆமாம் அப்படி தான். இப்போ இங்கே ஸ்விக்கியில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சார் 30% எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரியல. நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க. என்ன நினைக்கிறாங்கன்னா அது தெரியறதுக்கு என்ன முதல்ல என்னென்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டால் இந்த ரைடர்ஸ் சப்ளை பண்ணுறாங்க இல்லையா, அந்த தம்பிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன செய்யணும்னா நம்ம வந்து அடிஷ்னல் பேமெண்ட் கொடுக்குறதுன்னு கேட்டால் அதில் ஒரு குறிப்பிட்ட பர்சன்ட் இவங்க வாங்கிக்கிறாங்க, ஹோட்டலுக்கும் போகுது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க.
என்ன தான் பண்ணுறாங்க?
அப்படி இல்லை. ஹோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து 18% இருந்தது, இப்போ 30% கொடுக்குறாங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ 100 ரூபான்னு வச்சுக்கோங்களேன், 100 ரூபான்னா 70 ரூபாய்க்கு கொடுக்கணும் அவங்க. 30 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு போகுதுன்னு கேட்டால் பஞ்சாயத்து பண்ணுற அந்த Swiggy Zomato அது அந்த ஓனர்ஷிப்புக்கு போயிடுது. அதுக்கு பிறகு இங்கே வந்து நீங்கள் நாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட வந்து பர்சன்டேஜ் வந்து அடிஷ்னல் பேமெண்ட் கொடுக்குறோம் இல்லையா, அது நாம் என்ன நினச்சோன்னா ரைடர்ஸ்க்கு தான் போகுதுன்னு நினைக்கிறோம். அதுலேயும் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து போயிடுது. முன்னாடி 18% ஹோட்டல் ஓனர்கிட்ட போயிருந்து இப்போ 30% ஆக்கிட்டாங்க. இந்த பக்கம் வந்து கேட்டால் இங்கே சப்ளை பண்ணுறவங்ககிட்டையும் கேட்டால் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் போயிடுது. இதில் நம்ம என்ன நினைக்கிறோம்னு கேட்டால் வந்து இந்த ரைடர்ஸுக்கு தான் நம்ம கொடுக்குற பேமெண்ட் வந்து எக்ஸ்ட்ரா போகுது அப்படின்னு. எந்த ரைடர்ஸும் எக்ஸ்ட்ரா பேமெண்ட்டும் கேட்குறதே கிடையாது. அது என்ன வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோமோ அதுவும் ஆன்லைன் பேமெண்ட்டில் கொடுத்துட்றோம். ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் உழைப்பு சுரண்டல் யார் இந்த ரைடர்ஸ் கிட்ட, இன்னொரு பக்கம் ஹோட்டல் முதலாளி கிட்ட சுரண்டல். இதுதான் வந்து டீட்டெயிலாக சொன்னால் இதுதான். இன்னும் நான் மேலோட்டமாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, டீட்டெயிலாக சொன்னாலும் இதுதான். ஏற்கனவே 18% கொடுத்தோம், 30% ஆகியாச்சு. இப்போ அது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா இதனோட விளைவு 30% கொடுக்கணும். இன்னொரு பக்கம் லாபகரமாக நடத்தினா அவங்க என்ன சொன்னால் ஒன்று குவான்டிட்டியில் கை வைக்கணும், இல்லை குவாலிட்டியில் கை வைக்கணும், அப்படி தான் பண்ணுவாங்க. ஆனால் குவான்டிட்டியை கொடுக்கறவங்க வந்து மெயின்டைன் பண்ணணும், குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஹோட்டல்கள் இருக்குது. அப்போ அவங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா இது பெரிய அடி ஆகுது. இன்றைக்கி 18 வந்தால் இன்றைக்கி 30% கிட்ட வந்துட்டான், அப்புறம் 40 ஆகலாம்,
Swiggy Zomato ஹோட்டல்காரங்கள்ட்ட 30லேருந்து 35%
35%, இப்போ 30% தாண்டியாச்சு சார். இப்போ நாளைக்கு 50% ஆக்கிடுவான் சார். அப்போ அவங்களுக்கு என்ன இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தி பண்ணுறவங்களுக்கு என்ன இருக்குது, லாபம் இருக்குது. ஹோட்டல்காரனோட வந்து பார்த்தீங்கன்னா சரி அப்படி ரைடர்ஸுக்கும் கிடையாது, அவங்களுக்கும் கிடையாது. இடையில வந்து பார்த்தீங்கன்னா வந்து கம்ப்யூட்டர் வச்சுட்டு பஞ்சாயத்து பண்ணியிருக்காங்க. எப்படி இந்த ஆட்டோக்காரங்களாம் எப்படி அப்படி தான் சார், ஆட்டோக்காரங்களாவது வந்து 10 ரூபா 20 ரூபா கொடுங்கன்னு கேட்குறாங்க சார். நம்ம வந்து இறங்கும் போது சார் ஏதாவது கொடுங்கன்னா நம்ம கொடுக்குறோம், சரிங்களா? ஏன்னா அவங்களுக்கு கஷ்டம் தெரியுது நமக்கு. தெரியாதவங்க பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கிறான்னு வச்சுக்கோங்க, ரோட்டே நின்று பஞ்சாயத்து நடக்குது, அது வேறு. ஆனால் அங்கேயாவது கேட்க முடியுது. ஆனால் இங்கே டெலிவரி பாய்ஸ் இருக்காங்கல்ல, நான் சொல்ல இந்த ரைடர்ஸு கிட்டத்தட்ட அவனுக்கு கேட்டால் ஒரு அடிமைத்தனமான ஒரு வாழ்க்கை, உழைப்பு எக்கச்சக்கமாக சுரண்டப்படுது. பல பேரை நான் பார்ப்பேன்னு கேட்டால் வந்து வாகனம் ஓட்டும் போது நம்மளை ஓவர்டேக் பண்ணிட்டு போகிறதெல்லாம் பார்க்கும்போது கேட்டால் நமக்கு கோபம் கூட வரும் தான், இயல்பாக வரக்கூடியது தான். ஆனால் அவங்க கஷ்டம், அவங்களுக்கு ஒரு நாளைக்கு 20 டெலிவரியாவது பண்ணால் இல்லை 30 டெலிவரியாவது பண்ணால் தான் அவங்க ஒரு 300-400 எடுத்துகிட்டு போக முடியும். நம்ம நினச்சிக்கிறோம் நம்ம பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 1000 ரூபா சம்பாரிச்சு கிடையாது. எல்லாருமே பார்ட் டைமில் வேலை செய்கிறவங்க இன்னும் சொல்ல போனால் பெரும்பாலும் அடிஷ்னலாக வந்து ஒரு 100 ரூபா கிடைக்கும், 200 ரூபா கிடைக்கும்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. ஸோ இந்த இப்போ நிறைய பெண்கள் இருக்கிற வேலை செய்கிறாங்க சார். இந்த ஸ்விக்கி சொமேட்டோவில் பார்த்தீங்கன்னா பெண்கள், ஹேண்டிகேப்டு பெண்கள் வந்து வேலை செய்கிறாங்க. அவங்க எனக்கு தெரிஞ்ச ஒரு வந்து ஒரு பெண் வந்து கிட்ட அந்த 3 சக்கர வண்டி இருக்குல்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டுக்கு முன்னாடி விழுந்துட்டாங்க, பள்ளத்தில் வந்து விழுந்துட்டாங்க. வண்டி விழலை, ஏன்னா வண்டி 3 பேலன்ஸ் இருக்கு இல்லையா, 3க்குன்னா எப்படியா என்னன்னு கேட்டால் அந்த மாதிரி வெளியில் வந்து விழுந்துட்டாங்க. அவங்களும் நாங்கள்லாம் ஓடி போகிறதுக்கு முன்னாடி நானும் இன்னும் 2 பேரும் ஓடி போகிறோம்னா அந்த மாதிரி தத்தி வந்து மறுபடியும் ஏறி வந்து அந்த வண்டியில் உட்காந்துட்டாங்க. ஏன்னா லேடிஸ்னால நம்ம டக்குன்னு போயிட்டு பண்ண முடியும். கண்ணுக்கு முன்னாடி பார்த்தோம், பரிதாபமான நிலைமை. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம நினைக்கிறோம் என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து வாங்குற கன்சியூமருக்கு வந்து ஒரு பார்வை இருக்குது என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து ஏதோ இந்த ரைடர்ஸ்க்கு தான் நம்ம கொடுக்குறோன்னு கேட்டோம். ஆனால் ஹோட்டல் ஓனரும் அங்கெல்லாம் வந்து இழக்கிறாங்க, லாஸ் ஆகுறாங்க. அப்போ அந்த ஹோட்டல் ஓனர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு அவேர்னஸ் வந்துட்டோம். ஏன் வந்து நம்ம வந்து Swiggy Zomato பண்ணோம், நாமளே வந்து பார்த்தீங்கன்னா ஜேரோஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப் ஓப்பன் பண்ணி டைரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா வந்து டெலிவரி இந்த ரைடர்ஸ் மூலமாக நம்ம வந்து டெலிவரி பண்ணலாம்.
தவிர்க்க முடியாமல் டெலிவரி பாய்ஸ்ன்னு நான் சொல்கிறேன். அது பாய்ஸ்ன்றது சொல்கிறது சொல்லக்கூடாது, ரைடர்ஸ்.
ரைடர்ஸ்.
ஸோ ரைடர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து கொண்டு போயிட்டு வந்து சப்ளை பண்ணட்டும் சொல்லிட்டு டைரெக்டாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல் ஓனர்ஸே பண்ணியிருக்காங்க. இது வரவேற்க தகுந்த ஒரு விஷயம் தமிழ். இது மாதிரி எல்லா இடத்துலையும் நடக்கணும். இந்த மாதிரி ஆப்பெலாம் நான் தவிர்க்க முடியாமல் சொல்கிறேன். இந்த மாதிரி ஆப்புக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல் ஓனர்ஸ்லாம் வந்து முன் வந்தது பெரிய விஷயம். இதெல்லாம் இந்த மாதிரி ஆப்லாம் வராமல் இருக்கணும். சரவணபவன் அண்ணாச்சி மட்டும் இருந்தாருன்னா இந்த ஆப்புக்கெல்லாம் எப்போ ஆப் அடிச்சிருப்பார், நிஜமாக சொல்கிறேன். ஆனால் இன்றைக்கி வந்து இந்த நாமக்கல்ல வந்து சில ஹோட்டல் ஓனர்ஸ் வந்திருக்காங்க. இது மாதிரி தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற ஹோட்டல் ஓனர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வரணும். முன் வந்து ஒரு அசோசியேஷன் ஸ்டார்ட் பண்ணி இப்படி தான் நடந்திருக்கு. இதுவும் கூட ஜெரோஸ் கூட அப்படி தான் ஒரு அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணி அதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வந்து முதல் கட்டமாக இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. வரவேற்கக்கூடிய விஷயம். அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குவான்டிட்டி குறைக்க தேவையில்ல, குவாலிட்டி குறைக்க தேவையில்ல, தரமான பொருளை தர முடியும். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரைடர்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியாயமாக கிடைக்கக்கூடிய ஊதியம் கிடைக்கும். இப்போ பெரும்பாலும் நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் டைரெக்டாக சொல்கிறேன், இந்த ஸ்விக்கியில் வேலை செய்கிறவங்க, ஜொமேட்டோ வேலை செய்கிறவங்க உழைப்பு சுரண்டப்படுது, கொள்ளை அடிக்கிறானுங்க நடுவில் உட்காந்துக்கிட்டு. யார் இந்த swiggy வந்து ஜொமோட்டோ, இதை பேசுறதுக்கு எவனுக்கும் தைரியம் கிடையாது. அவன் எவன் கார்பரேட்னா இருக்கட்டும் சார், இங்கே நம்ம பிள்ளைகள் வந்து கஷ்டப்படுறானுங்க, ராத்திரி பகலும் ஓட்டுறானுங்க. ஆனால் வந்து உழைப்பு சுரண்டப்படுது, அவனுக்கு உரிய வந்து பார்த்தீங்கன்னா உழைப்பு கட்டுற ஊதியம் கிடைக்காது. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா தரம் குறைவதுக்கு ஒரு காரணமாயிடுறாங்க. உண்மையிலே ஹோட்டல் ஓனர்லாம் தரமான பொருள் கொடுக்கணும். ஆனால் 30% இவனுக்கு கொடுக்கணும்ல. அந்த 30% வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து தவிர்க்கப்படும். டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு ஊர்லேயும் இப்போ நான் உங்களுக்கு கொஞ்சம் அனுமதிங்க. இப்போ டி நகர்லேருந்து தாம்பரத்துக்கு சப்ளை பண்ணுறாங்களா? கிடையாது. அப்போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தாம்பரத்தில் இருக்காங்க, தாம்பரம் ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பகுதி சொல்கிறேன், ஏரியாவில் இருக்க அந்த அத்தனை ஹோட்டலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆகிட்டாங்கன்னா அங்கே வந்து அவங்களுக்கு ஒரு மனசு வேணும். இப்போ இன்னொன்று சொல்லட்டுமா உங்களுக்கு? சில வந்து ஹோட்டல்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா ஆர்வ கோளாறுனா வியாபார உத்தின்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு தெரியும் கேட்டால் ஒரு ஹோம் பேஜில் வந்து என்ன செய்கிறாங்கன்னா இவங்களுடைய ஹோட்டல் வந்து நேம் வரணுன்றதுக்கு அதுக்கு தனியாக ஒரு 10%.
Swiggy Zomato கேட்குறாங்க.
ஆமாம், புக் பண்ணாலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டல் வரும். குறிப்பிட்ட ஒரு ஹோட்டல் இப்போ நீங்கள் இருக்கிறீங்க ஒரு பகுதியில், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஹோம் பேஜில் வர்றது எதுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து
இப்போ நான் ஒரு கடை வச்சுருக்கேன்னா ஹோம் பேஜில் ஃபஸ்ட்டு என் கடை தான் வரும். அப்படி வர்றதுக்கு தனி பேமெண்ட்டு.
ஆமாம் ஒரு வந்து அது ஒரு 10,000 ரூபா பணம் கட்டணும். அது எவ்வளோ நாள் கட்டினா ஒரு வருஷம் கூட இருக்காது, சில 6 மாதம் இருக்கலாம், 4 மாதம். அது கட்டுறனாலும் உங்களுக்கு கேட்க முடியாது. ஒரு 4 மாதம் 5 மாதம். அப்புறம் மறுபடியும் என்ன கட்டினா அதுக்கு ஒரு வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக நீங்கள் ஒரு பணம் கட்டினீங்கன்னா 10,000 15,000 கட்டினா நீண்ட காலம் வந்து உங்களுக்கு அப்போ அதில் ஒரு 10,000 5,000 போதும், அது ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் போகுது. இப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 40-50% போயிட்டா அப்புறம் எப்படி சார் குவான்டிட்டி குவாலிட்டி மெயின்டைன் பண்ண முடியும்? இதனால் பல ஹோட்டல்கள் வந்து இப்போ நீங்கள் குவான்டிட்டி குறைஞ்சா என்ன நினைப்பீங்க? என்ன நினைப்பீங்க?
இப்போ நான் ஹோட்டலில் சாப்பிடும்போது
இல்லை சார், குவான்டிட்டி குறைஞ்சுன்னா நீங்கள் என்ன நினைப்பீங்க?
நம்பிக்கை குறையும்.
நம்பிக்கை இல்லை. யார் வந்து ரைடர்ஸோ அவங்க மேலே தான் நீங்கள் வந்து சொல்லுவீங்க, எப்பா இதில் புக் பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா இவன் வந்து ரொம்ப கம்மியாக இருப்பான், உடனே நீ அதை போ ஜொமேட்டோ போட்டு. இப்போ ஜெப்டோன்னு ஒன்று ஆரம்பிச்சிட்டான் தெரியும்ல, புதுசாக ஒன்று இருக்குது. அதே மாதிரி இந்த swiggy zomato மாதிரி. ஸோ இந்த மாதிரி கேட்டால் நீங்கள் ஆப் ஒன்றா நீங்கள் என்ன நினைப்பீங்க கேட்டால் ஸ்விக்கியில் பண்ணால் வந்து இப்படி ஆகிடுது, நம்ம வந்து அதில் போகலாம். இன்னும் ஜெப்டோ மாதிரி இன்னும் ஒரு 10 ஆப் வரும் சார்.
நம்ம மாறிட்டே இருப்போம். ஆனால் வந்து நம்ம ஒரு பார்வை கூட மாறிடும். இப்போ எங்கேயோ ஒரு இடத்துல போட்டோ பிடிச்சி போட்டானுங்க, ஒருத்தர் யாரோ சாப்பிட்டாருன்ற மாதிரி போட்டானுங்க, அது எல்லாருக்கும் அந்த பார்வை அப்படி போயிடும். குவான்டிட்டி குறைஞ்சா நீங்கள் நம்ம வந்து ஹோட்டல் மேலே நம்ம கவனம் போகாது. யார் ரைடர்ஸாக அவங்களும் பழி ஒரு பக்கம் பாவம் ஒரு பக்கம் வாங்க பார்த்து இதுதான் உழைக்கும் உழைச்சிட்டு ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உழைப்பு சுரண்டலையும் வந்து பார்த்தீங்கன்னா பலியாகிட்டு அப்புறம் கெட்ட பேர்ட்டையும் பலியாகி இப்படி தான் வந்து ஒரு சமூகமே வந்து பாதிக்கப்படுதுன்ற நான் முழுக்க முழுக்க என்னுடைய பார்வையை கேட்டால் ஹோட்டல் ஓனர்கள் பக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் கேட்டால் ரைடர்ஸ் வந்து இதில் பாதிக்கப்படுறாங்க. வேறு ஃபுட் சப்ளை பண்ணுறவங்க தான் பாதிக்கப்படுறாங்க. அவங்களால வந்து வெட்கப்பட்டு கூட ஒரு 10 ரூபா கூட கொடுங்கன்னு கேட்க முடியல. ரொம்ப பேர் நான் பார்த்துருக்கிறேன், ரொம்ப வருத்தமாக தான் போவாங்க. பெரிய லாபம் கிடையாது அவங்களுக்கு, ஒன்றும் லாபம் கிடையாது. சப்ளை பண்ணுறவங்களுக்கு லாபம் கிடையாது. ஹோட்டல் ஓனர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லலாம்னு கேட்டால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி குறைச்சிக்கலாம், குவான்டிட்டி குறைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு அதுவும் அவங்களுக்கு பாதிப்பு தான். நேம் அடிப்படும், பிராண்ட் அடிவாங்க. ஸோ இப்படிலாம் ஒரு சிக்கல் இருக்குது. இதுக்கு வந்து இந்த ஜேரோஸை வந்து ஆரம்பிச்சவங்கள மனதார பாராட்டணும். உண்மையிலேயே ஹோட்டல் ஓனர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு நாமக்கல்ல இருக்கிறவங்க இன்றைக்கி பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னால் அடுத்த கட்டமாக ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் இந்த மாதிரி வந்து தொடங்கணும். ஒரு ஒரு பகுதிக்கும் தொடங்கலாம். இப்போ தாம்பரம் ஒன்று, ஆவடி, இந்த மாதிரி ஒரு வந்து செங்குன்றம், இந்த மாதிரி வந்து சுற்று வட்டாரத்தில் வந்து வந்து இப்போ ஏன்னா பெரும்பாலும் ஆயிடுச்சு, நிறைய வந்து வீட்டில் சமைக்காதவங்க நிறைய ஆயிட்டாங்க.
வீக்கெண்டில் சொல்கிறேன்,
ஆமாம், வீக்கெண்டில்னு கூட சொல்ல முடியாது, பொதுவாகவே அப்படி ஆயிடுச்சு. முன்னாடி வீக்கெண்டில் இருந்தது, வீக்கெண்டில் வந்து மதியம் லஞ்சு மட்டும் புக் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இப்போ அது ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து கேட்டால் இப்போ மார்னிங் டிஃபன் ஆயிடுச்சு, நைட்டு டின்னரும் ஆயிடுச்சு வீக்கெண்டில், சண்டேல. அப்புறம் ரெகுலராக கூட இப்போ ஆயிடுச்சு. அது மாதிரி இதெல்லாம் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு பிசிக்கலி சேலஞ்சு இருக்கிறாங்க, பேச்சுலர்ஸ் இருக்கிறாங்க, அவங்களுக்கு தான் இந்த ஆப் முதல்ல பயன்படணுமே. பேச்சுலர்ஸுக்கு கண்டிப்பாக வந்து பண்ணணும்.
ஏன்னா அவங்களே இப்போ சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யாரும் பொம்பளைங்க சொன்னால் வந்து ஏதாவது வம்பாயிரம் போதுன்னு பார்க்குறேன். யாரும் ஏதோ பொம்பளைங்க சோறாக்குறது இல்லை. இன்னொரு பக்கம் வீட்டில் யாராவது கோலம் போடுறாங்க இப்போ வாசலில் வந்து, ஏன்னா குனிஞ்சி கோலம் போடணும் இல்லையா, அதுவும் கஷ்டமாக இருக்குது. இப்போ அது கூட ஒரு ஆப் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், கோலம் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களே நீங்கள் போட்டு போயிட்டீங்கன்னா அதுக்கு ஒரு பேமெண்ட் கொடுத்துட்றோம். அந்த மாதிரி இருக்குது. நான் ஏதோ கேலி கிண்டல் பண்ணணும்னு சொல்ல, நிறைய சோம்பேறிகள் உருவானது தான் இந்த மாதிரி ஆப்புகள் உருவாகிறதுக்கான காரணமே. முதல் அந்த ஆப்புகள் கூட வந்து பார்த்திங்கன்னா யாரும் பாதிக்கப்படாமல் இருந்தால் சரி. ஒரு பக்கம் உழைப்பு சொல்கிறார், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உற்பத்தி சொல்கிறார், ரெண்டுமே நடக்குது இல்லை சார். அதனால் வந்து இது வந்து நல்ல ஒரு முயற்சி. எப்படியும் முடிவாயிடுச்சு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் சோறாக்கக்கூடாது முடிவாயிடுச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க, சண்டே ஆனால் எல்லா பிரியாணி கடையிலும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டமாக லைன் நிற்கிறாங்க. அங்கே வந்து யாருக்கு ப்ரிஃபரன்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தம்பிங்களுக்கு தான் கொடுக்குறாங்க. யாருன்னா நம்ம Swiggy, Zomotto அவங்களுக்கு தான் முதல்ல. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து நடந்து வந்து லைனில் நின்று வாங்குறாங்க. இதை விட முக்கியம் என்னன்னு கேட்டால் அங்கே வந்து வீட்டில் உட்காந்துட்டு வந்து ஆர்டர் பண்ணுறான்ல, அவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கும்போது அப்போ வந்து கேட்டால் முதல்ல அவங்களுக்கு தான் வந்து கொடுக்குறாங்க, ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கப்படுது. எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு உழைக்கிற கூட்டம் வந்து சுரண்டப்படுறாங்கன்றது தான் உண்மை. இன்னொரு பக்கம் உற்பத்தி பண்ணக்கூடிய சுரண்டப்படுறாங்க. இது நடுவில் வந்து பஞ்சாயத்து முறையான்னு கேட்டிங்கன்னா ஒரு கார்ப்பரேட் வந்து கம்பெனியோட முதலாளிகள் தான் கொழுத்த லாபம் எடுக்கிறாங்க. இதை ஒரு முதல் முயற்சியாக இது வந்து நாமக்கல்லில் தொடங்கப்பட்டிருக்கு. நேரடியாக ஹோட்டல் முதலாளிகளே வந்து ஒரு அசோசியேஷன் ஆரம்பித்து அவங்க வந்து ஒரு அப்பாயிண்ட் பண்ணி சப்ளையர்ஸ், அதாவது ரைடர்ஸை வந்து அப்பாயிண்ட் பண்ணி நேரடியாக கன்சியூமர் கொடுக்குறது ஒரு நல்ல முயற்சி.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.